வணக்கம் நேர்களே. 1961ஆம் ஆண்டு பாவமன்னிப்பு என்ற படம் வெளியானது. அந்த படத்திற்கு கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பாடல் எழுதியிருப்பார். அந்த படத்தில் வரும் பாடல்கள் அனைத்தும் அவர் எழுதிய பாடல்கள்தான். அந்த பாடல்களில் ஒன்றை தான் பாட வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. அதனால் இந்த பாடல்களுக்கு இசையமைத்த எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களை சந்தித்து, இந்த ஒரு பாடலுக்கு நான் பாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், நீ பாட்டு எழுதுவதோடு உன் வேலையை வைத்துக்கொள், இங்கு பாடுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று நிராகரித்திருக்கின்றார். ஆனாலும் கண்ணதாசன் அவர்களுக்கு எப்படியாவது இந்த பாடலை பாடிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த பாடலானது மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் என்ற பாடல். அதனால் திரும்பவும் அவரிடம் சென்று இந்த பாடலை நான் பாடுகிறேன் என்று கேட்டிருக்கின்றார். அதற்கு சிவாஜி கணேசனின் குரலுக்கு உன் குரலுக்கும் செட் ஆகாது, டி.எம். சௌந்தரராஜன் அவர்களின் குரல்தான் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு செட் ஆகும், அதனால் நீ பாட வேண்டும் என்ற ஆசையை நீ விட்டுவிடு என்று சொல்லி அவரை சமாதானப்படுத்தியிருக்கின்றார். இன்னொரு நிகழ்வு, இரத்த திலகம் என்ற படத்தில் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் ஒரு சிறு வேடத்தில் நடித்திருப்பார். அந்த காட்சியானது படமாக்கப்பட்டது. கல்லூரி ஒன்றில் பழைய மாணவர் வந்து பாடுவது போல் அமைந்திருக்கும் அந்த காட்சி. அந்த பாடலானது ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு என்ற பாடல். இந்த பாடலை டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் பாடியிருப்பார். கண்ணதாசன் அவர்கள் வாய் அசைத்திருப்பார். எது எப்படியோ திரைப்படத்தில் பாட வேண்டும் என்ற ஆசை இந்த பாடல் வழியாக நிறைவேறிற்று. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள், எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது எம் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.